மருத்துவர் ஐயா, திண்டிவனம் தந்த திருவிளக்கு மருத்துவர் ஐயா, சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, தமிழ் குடித்தாங்கி மருத்துவர் ஐயா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீடு இனமான காவலர் மருத்துவர் ஐயா, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வன்னியர் சங்கம் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சமூக நீதி காவலர், சமூக நீதி போராளி, இனமான காவலர் மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீடு படுத்த மனமா இனமான காவலர் மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, திண்டிவனம் தந்த திருவிளக்கு மருத்துவர் ஐயா, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வன்னிய சங்கம் வெல்கவே, வன்னிய சங்கம் வெல்கவே, இனமான காவலர் மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா, மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா, மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா.
46. வன்னியர் சங்கம் தொடங்கி 46 ஆண்டுகள், 46 ஆண்டுகள், 45 ஆண்டுகள் முடிந்து 46வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. வன்னிய சமுதாய மக்களுக்கு, வன்னிய மக்களுக்காக மட்டுமல்ல, அனைத்து சமூகங்களுக்கும் சம உரிமை, சம வாய்ப்பு, சம அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்று அன்றிலிருந்து தொடர்ந்து போராடி வருகிறோம். 1980இலிருந்து தொடர்ந்து போராடி வருகிறோம். அதில் இன்னும் போராட்டம் நீடிக்கிறது. முழுமையாக அந்த மக்களுக்கு சமூக நீதி கிடைக்கவில்லை. அந்த போராட்டத்திலே ஒடுக்கப்பட்ட சமுதாயங்கள் எல்லோருக்கும் நீதி கிடைக்க வேண்டும், சம உரிமை கிடைக்க வேண்டும், சம வாய்ப்பு கிடைக்க வேண்டும், சம அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்ற நோக்கிலே நாங்கள் பாடுபட்டு வருகிறோம். இன்னும் பாடுபடுவோம்.
10.5% இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி விழுப்புரத்தில் வந்து போராட்டம் நடத்தப்படுற அன்புமணி ராமதாஸ் தலைமையில்.
அதுக்காக அது இப்போ போராட்டம் அதுக்காக 10 எல்லா இடத்துலையும் நடத்தணும், எல்லோரும் நடத்தணுன்றதான் சொல்கிறோம்.
நீங்கள் அதில் கலந்துக்க போகிறீங்க?
நாங்கள்
இந்த போராட்டம் குறித்து உங்களுடைய வாழ்த்துக்கள், கருத்துக்கள்.
கருத்து ஐயா.
போராட்டம் யார் செய்தாலும் வாழ்த்துக்கள் தான்.
இந்த ஒட்டுக்கேட்பு கருவி வந்து தொடர்ந்து 3 நாட்களாக வந்து நடைபெற்றிருக்கிறது.
சரி,
இன்னும் அந்த ஒட்டுக்கேட்பு கருவியை வந்து காவல்துறையிடம் ஒப்படைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு
அதான் காவல்துறையில் அந்த தனியார் ஏஜென்சி அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. காவல்துறையில் கேட்குறாங்க, அவங்க ஆராய்ச்சி பண்ணி முடித்ததும் அவங்க கொடுத்துருவாங்க. அது
காவல்துறை பார்த்தீங்கன்னா குட்கா வழக்கில் தான் இதுவாக இருக்காங்க, விசாரணையில் இருக்காங்க. நான் ஒட்டு கேட்கும் கருவியை விசாரிக்கலன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க.
இல்லை இல்லை, இப்போ விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்க.
குட்கா கேஸு முடிஞ்சிட்ருக்குது, இப்போ அதுவும் போயிட்டுருக்கு. இப்போ இதையும் வந்து விசாரித்தாங்க.
சந்தேகத்தின் அடிப்படையில் ஏதாவது சொல்லி
சந்தேகங்கள் இருக்குது. சந்தேகங்கள் யாருன்றதை சொல்லியிருக்கிறோம் காவல்துறைக்கு.
அதன் மேலே விசாரணை போயிடும். வேறு எதாவது
பூம்புகாரில் நடைபெறுகிற அந்த மகளிர் மாநாட்டிற்கு அன்புமணி ராமதாஸுக்கு அழைப்பு விடுக்கப்படுமா? அது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
எல்லோரும் வரலாம். நம்ம வர வேணாம்னு யாரையும் நம்ம சொல்ல முடியாது. எல்லோரும் வரலாம், மகளிர் வரலாம், எல்லோரும் வரலாம்.
பணிகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? நீங்கள் அங்கே செல்வதற்கான வேலைகள் எப்படி இருக்கிறது?
எங்கே செல்வதற்கான
அந்த மகளிர் மாநாட்டிற்காக பணிகள்.
பூம்புகார் மாநாடு.
ஆய்வு செய்வதற்கு போவீங்களான்னு கேட்குறேன்.
அது போய் வந்துட்டேன், பார்த்துட்டு இடமெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன். மறுபடியும் ஒரு தூரம் போக வேண்டியதில்லை, நேராக மாநாட்டுக்கு போயிட்டு.
சரிங்க, நன்றி ஐயா.
நன்றி.
அதே படி.